பாருங்க, சோளம் நட்டு இன்னையோட 13 நாள் ஆச்சு. சோளம் நட்டுட்டு இன்னையோட 13 நாள் ஆச்சு. அதாவது 4 இலை 3 இலை வந்துருச்சு. ஆனால் சோளம் நட்டு அஞ்சா நேற்று இல்லைன்னா ஆறாம் நேற்று வந்து களைக்கொல்லி மருந்து அடிக்கிறதா இருந்தோம். மருந்துலாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, மழை வந்துருச்சு. ஆறாம் நேற்று மழை வந்துருச்சு. சோளம் நட்டு ஆறாம் நேற்றே வந்து மழை வந்துருச்சு. நல்லா மழை அதுலேருந்து பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு இன்னும் அந்த சேராக இருக்குது, வந்து ஈரம் வந்து காயாமல் இருக்குது. அதாவது வந்து ஈரத்தில் வந்து மருந்து அடித்தா இந்த கோரெல்லாம் சாவாதுன்னு சொல்கிறாங்க. அதால் அன்னையோட 13 நாள் ஆயிடுச்சு. பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் கோரையாக எல்லாம் வந்துருச்சுங்க. இருங்க, அந்த சோளத்தை நான் பிடிங்கி காட்டுறேன் பாருங்கள். அது சோளங்க பாருங்கள், 3 இலை வந்துருச்சு. ஒன்று ஒன்றில் 3 இலை இருக்குது, ஒன்று ஒன்றில் 4 இலை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இப்போயே ஒன்று ஒன்று இலை ஓட்டையாக இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் போனால் பச்சை கொரோனா வந்து போடணும். பட் விவசாயிகளாக மழை பேஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது, மானம் காஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது. என்னதான் பண்ணுறது சொல்லு. நமக்காவது பரவாயில்ல, சோளம் தாங்கிக்கும் எவ்வளோ மழை பெஞ்சாலும். இப்போ வந்து சேராக இருக்குது பார்த்தீங்கன்னா, நமக்காவது தாங்கிக்கும் சோளம் எவ்வளோ மழை பெஞ்சாலும். இந்த கத்திரி செடி வச்சுருக்கோங்க, இந்த வெண்டை செடி, மிளகாய் செடி, இந்த சின்ன வெங்காயம்லாம் நட்டுருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் மழை பெஞ்சால் இன்னும் காய்கறி தோட்டம் வச்சுக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நஷ்டம் அதிகமாகவே ஆகும். பேஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது, காஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது. என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள். இருங்க, கோரையை பிடிங்கி காட்டுறேன் பாருங்க. கோரை பாருங்க, கோரை இந்த சைஸ் வளர்ந்து போச்சு. இப்போ இந்த சைஸ்லேயே மருந்து அடித்தாதான் அந்த கோரெல்லாம் சாவும். நாங்கள் மருந்து வாங்கிட்டு வந்து வெயிட்டிங்கில் இருக்குது, ஆனால் இன்னும் அடிக்க முடியலையே. இங்கே பாருங்க, எல்லாம் ஈரமாக இருக்குது, சேராக இருக்குது எல்லாம். இந்த மாதிரி சேத்துல ஈரத்தில் அடித்தா வந்து பில்லு சாகாது. மானம் வேற மூடிட்டு இருக்கு, மானம் மழை வர மாதிரியே இருக்குது, மானம் மூடிட்டு இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சின்னதுலேயே இந்த மாதிரி இது மருந்து அடித்து விட்டுறணும், அப்போ தான் வந்து சாவும். வந்து இன்னும் 10 நாள் போனால் இந்த பச்சை குருணா வைக்கணும் சோளத்துக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஓட்டையாக இருக்குது. வந்து இலையில பார்த்தீங்கன்னா இப்பயே பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஓட்டையாக இருக்குது பாருங்க. 3 இலை தான் இருக்குது. இதில் பாருங்கள், இப்பயே வந்து ஓட்டையாக இருக்குது பாருங்கள். புழு இப்பயே புழு இருக்குது. இன்னும் ஒரு 10 நாள் போனால் தான் அந்த பச்சை குருணா அடிக்கணும். நாங்களாம் பச்சை குருணா தான் வச்சுருவோம். நாங்கள் சாரி பச்சை குருணா தான் வைப்போம். நாங்கள் புழுவுக்காக மருந்தெல்லாம் அடிக்க மாட்டோம். 2 டைம் 3 டைம் பச்சை குருணா வச்சுட்டோம்னா செடி வளர்ந்துரும். இது எப்படி பச்சை குருணா வச்சோம்னா ஒரு மாதத்துக்காவது இடையில கேப் இருக்கும், நல்லாயிருக்கும். வந்து மருந்தெல்லாம் புழுவுக்காக மருந்தெல்லாம் வந்து நாங்கள் அடிக்கவே மாட்டோம் வந்து.